ஆமா, என்ன வேணுமா?
சூரிய அது
ஆமாம்மா, ஐநூறுரூவா கொடுங்க.
ஐயா மாடி என்னடி வேணும்? அம்மா இங்க பாருயா, பெரிய அறை வெள்ளை அறை இது.
இந்த வரேங்க்கா வரேங்க்கா.
நின்று விலை கேட்க போகக்கூடாது. நின்று விலை கேட்டால் போட்டுருவோம். அப்படியே நாங்கள் அதான் இருக்குது யாரா வாங்க.
என்னம்மா வேணும்?
இது என்ன மீன்?
நில்லு.
ஏரி மீன் அது?
ஆமாம்பா
பா, மத்தியா வேணும்.
போடுதா விலை கேட்டால் போட்டுருவேன்.
நீ கரையான நிற்கவான பேச ஓடாது.
இந்த மாதிரி நல்ல இறா புது இறா. ஐ இந்த இறாலாம் கிடையாது, சூப்பர் இறா. இந்த கடலை இறா கையில் எடுத்து பாருங்க. சின்ன இறா வேணா எடுத்து தரேன், இது பெரிய இறா. சரி அப்படியே ஆறு கட்டிக்கிறேன். பருக்கி ரெண்டு ரெண்டு கிலோ அப்படியே வாரி கட்டிக்கிறேன். கும்பலாக கட்டி எவ்வளோ தரேன் கேளுங்க. அப்படியே நல்லா பெரிய பெரிய இறா. நில்லுமா, இங்கே வந்து கிட்ட வந்து பார்க்கணும். போ நல்லா இருக்கா நல்லா இல்லையா? இந்தாங்க எல்லாத்தையும் பாரு, கையில் எடுத்து பாருங்க. கையில் ஆ எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. இது கடலை இறா. இது இது நரம்பு கூட இருக்காது இதில், அப்படியே இருக்குது எல்லா பாரு. இது வந்து உள்ள அழுக்கு கூட இருக்காது. இது கடலை இறா. இதில் ஒன்று அப்படியே சாப்பிடலாம். இந்த இறா நல்ல இறா.
எவ்வளோண்ணா தருவீங்க?
நீங்கள் தான் கேட்கணும். அப்படியே எடுத்துக்கியா?
எவ்வளோண்ணா தருவீங்க?
சரி ஐநூற்றம்பது ரூபா கொடு. அப்படியா? ஐம்பது ரூபா கம்மியாக தானே கேட்குறாங்க. நிறைய இருக்குல்ல.
வேணாம்.
சரி எவ்வளோ தரேன்?
ஐம்பது ரூபா கொடுங்கன்றீங்க, கொடுன்னா நீங்கள் நூறுரூபா கேட்குறீங்க. அவ்வளோதான் இருக்குன்னு நான் கொடுக்குறேன். என்கிட்ட வேறு இல்லை.
பாறையில்
வேணும்னா வாங்குங்க, இல்லைன்னா விடுங்க ஐயா, தள்ளுங்க ஐயா, வராது. என்ன பொருள் வேணும்னா பேரம் பேசிட்டு இருக்கீங்க.
ஸ்மெல்லு வருது.
ம்
ஐஸ் மீன் எல்லாம் காஞ்சி போய் இருக்குல்ல.
என்னண்ணா வேணும்?
கண்ணாடி பறையாது
ஆமாண்ணா.
ஏன் அது மாதிரி மஞ்சளாக இருக்கு?
மஞ்சளாக இருக்க.
அது மஞ்சள் கலர்ல, அது மேல மட்டும்தான் அப்படி இருக்கு. மீன் சூப்பர் மீன், இன்னைக்கு வந்த மீன் அது.
எவ்வளோக்கா அது?
கிலோ அறநூறு ரூபாண்ணா.
மூணு கிலோ வருமா?
ம் வரும், கூடவே வரும்.
காசு எதா?
எவ்வளோம்மா இது? வவ்வால் எவ்வளோம்மா கிலோ?
பெரிய ஒரு கிலோ எழுநூத்தி ஐம்பது ரூபா.
வவ்வாலே வாங்கலாம் போல.
ம் வவ்வால் நல்லா தான் இருக்கும். நீங்கள் தான் வாங்கணும்.
பையன் என்னப்பா வேணும்? பையன் என்ன வேணும்? வஞ்சர பொட்டை.
ஏங்க ஏங்க.
அது வந்துடும் இல்லை.
என்ன எடுத்து போனா அது வரும்.
போல இருக்கு.
கிலோ வருமே.
அஞ்சு கிலோ.
சும்மா வச்சு பாருங்க. மூணு கிலோன்னு தான் ரிட்டர்ன் வந்தேன் நான்.
மூணு கிலோ இருக்காது.
நீங்கள் தான் சொன்னீங்க.
இல்லம்மா, எனக்கு அங்கிருந்து பார்க்க எனக்கு சின்னதாக தான் தெரிஞ்சுது. கிட்ட வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் பெருசாவே தெரியுது.
அதான் அஞ்சு கிலோ இருக்கு.
மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே கேட்பாங்க போல.
கட்டு வெயிட்டு முந்நூறு கிராம்ண்ணா. இங்கே பாருண்ணா, கட்டு வெயிட்டு முந்நூறு கிராம் தான். சரியா? இல்ல மீன் பாரு எப்படி இருக்கு பாரு.
மூணு கிலோ நினச்சி தான் வந்தோம்.
இல்ல நான் இங்கேருந்து பார்க்கும்போது எனக்கே சின்னதாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு.
யோ எவ்வளோண்ணா தருவீங்க இதை?
கடைக்கு ஓனர் படுத்து தூங்குறாங்க.
நீங்கள் சும்மா சொல்லுங்கள். ஏன்னா அஞ்சு கிலோவாக இருக்குல்ல பெருசு.
கிலோ ஐநூத்தி ஐம்பது ரூபா போடுங்க. கண்ணாடி பாறையெல்லாம் ரேட் இல்லை. அப்படி நீ பக்கத்துல போய் பக்கத்துல.
வஞ்சிரம் போட்டுமா? தேங்காய் பாறை இருக்குது, சங்கரா இருக்குது, சீலா இருக்குது.
இது பண்ணாவா?
அது ஊடாமா, அது பேர் ஊடா. சரி, எடுத்துட்டு போங்க. வஞ்சிரம் போடவா?